Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் ஸ்டாக் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Jammu and Kashmir bank subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் கொஞ்சம் பெரிஷில் தான் இருக்குது. அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டாக 155ன்னு சொல்லி டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் 104 அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. Return average rate of return தான் இருக்கிறாங்க. டெப்ட் வித் இந்த தியரிட்டிக்கல் லிமிட்டில் தான் இருக்குது. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, பை சஜஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய என்ஐஎம் ஜிபிஏ இப்போ என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஜிபிஏ வந்து 4.08ங்கிற லெவலில் இருக்குது. இது கொஞ்சம் கூட தான். ஆனால் போன தடவையை காட்டிலும் இந்த தடவை 2% கீழே இறக்கியிருக்கிறாங்கிறதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். நெட் என்பிஏ வந்து 0.79, இது வந்து வித்தின் லெஸ் தென் 1 இருக்குது. இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் தான். என்ஐஎம் அதே சமயத்தில் 3.37 இருக்குது. இதுவும் நல்ல அட்வான்டேஜ் தான். ஸோ இப்போ இதெல்லாம் மனசில் வச்சுட்டு தான் நம்ம இந்த ஸ்டாக்கில் டிசிஷன் எடுக்கணும். குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024 ஜூன் 2023 ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 26.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 10.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q நம்ம பார்க்கும்போது ரெவென்யூ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் கிட்டத்தட்ட ஒரு 220 கோடி ரூபாய்க்கு குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸ் 3.8ங்கிற லெவலில் இபிஎஸ் இருக்கு. எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்கை 1.39% டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்கை 0.17% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இவங்களோட இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். எக்ஸல் ஃபார்மேட்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னாக்க இதோட ரேஞ்ச் 177 தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தாண்டி போனாங்க அப்படின்னு சொன்னாக்க 221, 193, 221க்கோ வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். 230 வரைக்குமே கூட வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. இப்போ இவங்களுடைய சப்போர்ட் ரேஞ்சு வந்து மைட் பி 99ஆக இருக்கலாம். 99 உடைச்சாங்கன்னா 83, அதுக்கு கீழே நான் 79க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த தகவல்களை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதில் பார்க்கும்போது கொஞ்சம் கிளியராக இருக்கும். இப்போ இவங்க வந்து 99ல் ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்குது. 99 கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் 83க்கான ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்குது. நம்ம மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது தான். சரி, இப்போ இங்கே சப்போர்ட் எடுத்துட்டு மேலே டேர்ன் ஆனாங்கன்னா 83 உடச்சிட்டாங்கன்னா 50 கோடியாந்துரும். இப்போ 83 உடைக்காம இதுக்குள்ளே சப்போர்ட் எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். 83 உடச்சிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட 50 ஓட்டி 60 ஓட்டி ஓடியாந்துரும். சரி, இப்போ இங்கே சப்போர்ட் எடுத்தாங்கன்னா இதோ இந்த லெவல்லையே 99 83லேயே சப்போர்ட் எடுத்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் 134 to 138, Second resistance level 177, third resistance level 211 அப்படிங்கிற லெவலில் இருக்குது. இப்போ 134க்கும் 177க்குமான ஒரு மிட் பாயிண்ட்டு 155 அப்படிங்கிறதையும் நம்ம மனசில் வச்சுக்கணும். ஸோ இப்போ இவன் வந்து 99 கீழே உடைச்சான்னா 83ல் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் இப்போ இருக்கக்கூடிய லெவல்லேருந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் லெவல் 99, அதை கீழே உடைச்சான்னா 89, தேர்ட் சப்போர்ட் லெவல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 60 ஓட்டி போயிடும். இப்போ இவன் இங்கேயே 99லேருந்து 83க்குள்ளே அவன் வந்து சப்போர்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க, சப்போஸ் 99ல் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் லெவல் வந்து மேலே வந்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுறான்னா 134 டு 138, அது செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் 177, third resistance level 211. இப்போ 134க்கும் 177க்கும் நடுவில் மிட் பாயிண்ட் 155 இருக்குங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிறோம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.